கிறிஸ்துக்கள் அன்பான கத்தர் தேவையில் யாவரும் இயேசு நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உன் போராட்டங்களிலே கத்தர் எழுந்தள்ளுவாய் என்ற தலைப்பிலே பார்ப்போம் அது மத்தியும் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு வருஷங்களை வாசிப்போம் அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று அவரோ நித்தரையாக இருந்தார் அப்பொழுது அவருடைய சீசர்கள் வந்து அவரை எழுப்பி அண்டவரே எங்களை ரட்சியும் மடிந்து போகிறோம் என்றார்கள் அதற்கு அவர் அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார் உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று இயேசு கூட பன்னெண்டு சீசர்களும் படகு போனாங்க கொஞ்சம் நித்திரையாக தூங்கிவிட்டார் அந்த கடலை பெரும் காற்றும் புயல் வேகமாய் வந்து படகு மேலே மோதின உடனே எல்லாம் பயந்தார்கள் இயேசுவே மிகப்பெரிய ஒரு காற்று வருகிறது சொல்லி எழுப்பப்பட்டார்கள் அதுக்கு இயேசு சீசர்களை முதலே அலற்றினார் பிறகு அந்த காற்றையும் கடலையும் இயேசு வாத்திலே எரியாதே அமைதியா என்று சொன்னவுடனே அந்த காற்று கடலும் அமைதியாகிவிட்டது அப்ப ஏசு சீசர்களை பார்த்து அப்ப விசுவாசியே உன் விசுவாசம் எங்கே போயிற்று அந்த கடலையில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மைல் தூரமும் ஒம்பது மைல் அகலமும் கொண்ட கடலுடைய காற்றுகள் இயேசுடைய வார்த்தைக்கு அப்படியே அடங்கிச்சான் என்னை விசுவாசிக்கிற என்ன பெரிய காலங்கள் செய்வான் விசுவாசிகள் எல்லாமே கூடும் என்று வேதம் சொல்கிறது கூட இயேசு இருந்தும் அவங்க என்ன செய்வாங்க அற்ப விசுவாசமா எண்ணப்பட்டார்கள் அப்பதான் அந்த சீசர்கள் முதல் முதலாக தெரியும் இந்த இயேசுவோட வார்த்தையில வல்லமையும் ஜீவனும் இருக்குன்னு சொல்லி அவ்வளோ பெரிய காற்றும் கடலும் ஆண்டவுடைய வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்தது அருமையான கத்துரது ஜெவனமே உங்கள் வாக்கிலும் உன் போராட்டத்தை கத்தர் எழுந்துருவார் கடுகள விசுவாசம் இருந்தால் மழையை பார்த்து பேந்து போ அது அப்படி ஆகடும் மழை போல உள்ள பிரச்சனையற்றுவா அப்ப இவ்வளவு பெரிய கத்த நம்மளோடு இருக்கும்போது உன் வாக்கிலே எத்தனை போராட்டம் வந்தாலும் சரி நீ விசுவாசமான அந்த வார்த்தையை பேசுங்கள் அவ இயேசு முதல் அதட்டினது சீசர்களை அதட்டினார் ரெண்டாவது காற்றையும் கடலையும் அடைத்த உடனே எதையாதே சொன்ன உடனே அது இருந்தது அந்த வார்த்தையிலே வல்லமையும் ஜீவன் இருக்கிற கத்திர தேவ நீ விசுவாசித்தா அது தேவனியின் மகிமை காண்பா என்னை விசுவாசிக்கிற மனிதாள் பிழைப்பான் இதை பார்த்துக் கொண்டு கத்திர தேவ உன் வாழ்க்கையிலே போராட்டங்களை கத்தல் எழுந்தள்ளுவா நீங்கள் விசுவாசமாக இருங்க அவ்வளோ பேர் காற்ற தெய்வம் போது ஆண்டவர் நீங்க இஸ்ரேபுள் கூட்டமாக நீ கத்தரோட தேவை ஜனமாக இருக்கும் போது யோவல் ரெண்டு இருபத்தி எண் ஜனங்கள் ஒரு நாடும் வெக்கப்பட்டு போவதில்லை நிச்சயமாகவே உன் போராட்ட தேவன் எழுந்துருள்ளுவா கண்கள் மூடி நம்மை சுப்போம் அப்படி பலதை விதாவை உன் போராட்டங்களில் கத்தர் எழுந்துள்ளுவா என்ற தலைப்பில் பார்த்தோம் மிக பெரிய ஒரு கழிலிய கடலிலே மிகுந்த ஒரு காற்று வரைக்கும் போது முதல் சீசர்களை இயேசு அதட்டினார் இரண்டாவதாக இயற்கையை பார்த்து பேசினார் அப்பொழுது காற்றும் கடலும் அடங்கப்பட்டது அப்பேற்பட்ட கடலை போது அந்த தேவனோடு உன்னோடு கொடுக்கிறார் தெரியல கூட இருக்கிற இயேசு வளமையான தேவன் தெரியாமல் ஆண்டு கேட்ட அற்ப விசுவாசியே உன் விசுவாசம் எங்கே போயிட்டு ஒரு விசுவாசம் நீங்க மனசு மேல வைக்கிறீங்களா நீங்க ஆண்டு பேர் வைங்க உங்களை வைத்து வைப்பா இதெல்லாம் போராடி கொண்டு இருக்காங்களோ தேவன் அந்த காரியங்களை ஜெயமாய் மாற்றம் ஜெயிக்கும் ஈசவி நாமத்தில் நல்ல பிதாவே ஆ நிச்சயமா தேவன் உங்கள் போராடுறதுக்கு கத்த நல்ல முடிவு தந்து உன்னை மேன்மையாக வைத்து வைப்பா அவர் கூட இருக்கும் போது இயற்கையாகட்டும் எந்த காரியமாகட்டும் கத்தரே காரியங்களை வாக்கி செய்வா கால் பேசி